வணக்கம். ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் velpaari பகுதி 69. உப்பறைக்கு சென்ற மூவரும் எவ்வியூர் வந்து சேர்ந்தனர். அவர்கள் வந்த பொழுது குலநாகினிகளை தவிர ஊரில் யாரும் இல்லை. எல்லோரும் நீலன் மயிலா மணவிழாவிற்காக வேட்டுவன் பாறைக்கு சென்று விட்டனர். ஒரு நாள் ஓய்விற்கு பின் மூவரின் குதிரைகளும் எவ்வியூரிலிருந்து வேட்டுவன் பாறையை நோக்கி புறப்பட்டன. நீலன் மயிலா மணவிழா மகிழ்வு பயணத்தின் வேகத்தை கூட்டியபடியே இருந்தது. வேட்டுவன் பாறையில் ஆட்கள் நிரம்பி வழிந்தனர். மணவிழா உற்சாகம் களை கட்டி இருந்தது. எவ்வியூர் முழுமையாக வந்து சேர்ந்திருந்தது. பல ஊர்களிலிருந்தும் ஊர் பெரியவர்கள் வந்திருந்தனர். கல்லும் கனியுமாக மணவிருந்து தொடங்கிவிட்டது. மான் தசையை சுட்டு கருக்கும் வாசம் காடெங்கும் வீசிக்கொண்டிருந்தது. வெற்றிலைகள் வகை பிரித்து வரிசை வரிசையாக அடுக்கப்பட்டிருந்தன. புனுகு மணமும் நாகப்பூ மணமும் மணவிழாவுக்கே உரியன. புன்னைப்பூவும் பாதிரி பூவும் ஆலம்பனையின் ஓலை கொட்டானில் குவிந்து கிடக்க வந்தவர்கள் எல்லாம் மனம் மயங்கி கனியுண்டு கல் அருந்தினர். மான் தசையை கடித்தெழுத்து உண்டுவிட்டு அதனை செமித்து முடிக்க வெற்றிலை தின்றனர். மலை மக்களின் மணவிழா என்பது எல்லையில்லாத இன்பத்தை உணரவும் உணர்த்தவுமான விழா. உணவின் வகைகளும் ஆட்ட பாட்டத்தின் வகைகளும் சொல்லி மாளாது. மலையெங்கும் இருந்து சாரி சாரியாக ஆட்கள் வந்து கொண்டிருந்தனர். வெவ்வேறு வகையான இசைக்கருவிகளின் ஓசைகள் அவர்களுடன் வந்து கொண்டிருந்தன. இசைக்கப்படும் ஓசையை வைத்தே வருவது எந்த ஊர்க்காரர்கள் என பெரியவர்கள் சொன்னார்கள். சிறுவர்களின் கொண்டாட்டம் தனித்திருந்தது. காலம்பனின் மூத்த மகன் கொற்றன், அவன்தான் எவ்வியூர் சிறுவர்களின் கூட்டத்துக்கு தலைவனாக இருந்தான். அவன் எவ்வியூர் வந்த புதிதில் மற்ற சிறுவர்கள் அவனோடு பழக தயங்கினர். ஏனெனில் அவனது உருவ அமைப்பு அவனை சிறுவன் என்று ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையை கொண்டிருந்தது. நாளடைவில் எல்லாம் சரியானது. விளையாட்டில் அவனை யாரும் வெல்ல முடியாதது மட்டுமல்ல, எவ்வியூர் சிறுவர்களுக்கு தெரியாத புது விளையாட்டுகள் நிறைய அவனுக்கு தெரிந்திருந்தன. காட்டெருமை விளையாட்டினை அவன்தான் எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்தான். ஆட்ட பாட்டத்திலும் இணையற்றவனாக இருந்தான். எனவே எவ்வியூர் சிறுவர்கள் எந்நேரமும் அவனுடனே இருந்தனர். அளவன், முடிநாகன், குறுங்கட்டி, அவுதி, மடுவன், உளியன், வண்டன் ஆகிய எல்லோரும் இப்பொழுது சிறுவர்களாகவும் இல்லாமல் இளைஞர்களோடும் சேராமல் நடுவில் நின்று விழித்துக் கொண்டிருந்தனர். இளைஞர்கள் எல்லாம் தங்களின் இணையை பற்றி பேசிச் சிரித்து மகிழ்ந்து கொண்டிருந்தனர். இவர்கள் அருகிற் போனால் சிறுவர்களோடு விளையாடச் சொல்லி விரட்டி விடுகிறார்கள். சிறுவர்களிடம் போனால் அவர்கள் எல்லாம் கொற்றனின் தலைமையில் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். யாரும் இவர்களுடன் நின்று பேசக்கூட ஆயத்தமாக இல்லை. விளையாட்டுகள் அவ்வளவு மும்முரமாக போய்க் கொண்டிருந்தன. சங்கவை சிறுமிகளின் கூட்டத்தை கூட்டிக் கொண்டு தென்புறச் சரிவில் மூங்கிற் குச்சியில் நார்பந்துகளை செருகி அடித்து விளையாடிக் கொண்டிருந்தாள். பெண்களும் பெரியவர்களும் மணவிழா வேளையில் மூழ்கி போயிருந்தனர். யார் யார் எங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியவில்லை.
பொழுது மங்கி இருள் கவியத் தொடங்கியது. ஊரெங்கும் தீப்பந்தங்கள் ஏற்றப்பட்டன. மந்தையில் அமர்ந்திருந்த பெரியவர்கள் ஒவ்வொருவரிடமும் சிறு பிள்ளைகள் வந்து வெற்றிலை கொடுத்தனர். இருப்பதிலே மிக மூத்தவர் வாரிக்கையன்தான். ஆனால் அவருக்கு வெற்றிலை கொடுக்காமல் மற்றவர்களுக்காக பிள்ளைகள் கொடுத்து கொண்டிருந்தனர். கொடுத்து விடுபவர்கள் சொல்வதைத்தானே பிள்ளைகள் கேட்பர். காலையிலிருந்து இளைஞர்களை விரட்டி விரட்டி வேலை வாங்கியதால் தம் மீது கோபமாக இருக்கிறார்கள் என்று வாரிக்கையனுக்கு தோன்றியது. சரி, என்னதான் நடக்கிறது பார்ப்போம் என்று வாரிக்கையன் பொறுத்திருந்தார். எல்லோருக்கும் கொடுத்த பின் ஒரு சிறுமி வந்து வாரிக்கையனுக்கு கொடுத்தாள். சற்றே கோபத்தோடு அதனை வாங்கினார். ஆனால் மற்றவர்களுக்கு கொடுத்ததை விட 2 மடங்கு வெற்றிலை அதில் இருந்ததால் முகத்தில் மகிழ்ச்சி பரவியது. உடனடியாக வெற்றிலையை மெல்லத் தொடங்கினார். மேல்புறம் இருந்து காற்று வீச மந்தையை ஒட்டியிருந்த பந்தத்தி பாம்பை போல சீறி அடங்கியது. எல்லோரும் சீற்றத்தின் ஓசையை கவனிக்க ஒரு பெரியவர் மட்டும் காற்றோடு மிதந்து வந்த மணத்தை மோந்தபடி, இது குளவிப்பூவின் வாசமாயிற்றே, இப்பக்கம் குளவிக்கொடி இருக்கிறதா என்ன என்று கேட்டார். தேக்கனுக்கு தெரியவில்லை. பின்னால் உட்கார்ந்திருந்த வாரிக்கையனிடம் கேட்போம் என்று சத்தம் போட்டு கேட்டார். எங்கும் பேச்சுக்குரல் கேட்டதால் தேக்கனின் குரல் காதில் விழவில்லை. எழுந்து மந்தையின் முன்பக்கமாக வந்தார் வாரிக்கையன். நொங்கு தின்ற குரங்கு போல அவரின் இரு பக்க தாடைகளும் உப்பி இருந்தன. உள்ளுக்குள் வெற்றிலையை அடைத்து வைத்திருந்தார். அருகில் வந்து நிற்கும் வாரிக்கையனிடம் குளவிப்பூ பற்றி மீண்டும் கேட்டார் தேக்கன். வெற்றிலையை பக்குவமாய் அணைத்து கொடுத்து பேசக்கூடியவர் வாரிக்கையன் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவரும் பக்குவமாய் நாவால் ஒதுக்கி பேசத் தொடங்கும் பொழுது திடீரென ஏதோ ஒன்று உச்சி மண்டைக்குள் கிர்ரென ஏறியது. என்னவென்று புரிந்து கொள்ளும் முன் பெரும் தும்மலாக வெடித்து வெளியில் வந்தது. யானையின் துதிக்கைக்குள்ளிருந்து சீறி பாய்வதைப் போல மந்தையில் இருந்த எல்லோரின் மீதும் வெற்றிலை எச்சில் தெரித்து சிதறியது. உட்கார்ந்திருப்பவர்கள் விழித்துக் கொள்வதற்குள் 1 2 3 என்று விடாமல் தும்மினார் வாரிக்கையன். கீழ்ப்புறம் இருந்து எதிர்காற்று அடுத்தடுத்து வீசியது போல் இருந்தது. பலத்த காற்றோடு சேர்ந்து நீரும் வந்ததால் மந்தையை ஒட்டியிருந்த தீப்பந்தம் முழு முற்றாக அணைந்தது. மந்தையில் ஓர் ஆள் கூட மிச்சமில்லை. நடக்க முடியாத பெருசுகள் கூட தாவி குதித்து வெளியேறியதாக சொன்னார்கள். விடாது தும்மிய வாரிக்கையனை அவருக்கு உற்ற தோழர்கள் இருவர் பக்குவமாய் வெளியில் கூட்டி போனார்கள். மணவிழா கொண்டாட்டம் களை கட்டியது. கையில் துடைப்பத்தோடு மந்தைக்கு வந்த பெண்கள் வசவு சொல்லை வாரி இறைத்தபடி மந்தையை பெருக்கி தூய்மைப்படுத்தினர். மீசை முடியிலும் தலைமுடியிலும் ஒட்டிய வெற்றிலை எச்சிலை எப்படி நீக்குவதென தெரியாமல் பெருசுகள் இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டிருந்தனர். மணவிழாவுக்காக தொடர்ந்து 3 நாள்கள் விருந்து நடக்கும். விலங்கின் இறைச்சியை வெட்டி எடுக்கும் இடத்திலிருந்து துர்நாற்றம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக குளவிப்பூவின் கொடிகளை கொண்டு வந்து அப்பக்கம் போட்டிருந்தனர். அந்த மணத்தை அறிந்துதான் குளவிப்பூ வாசம் இங்கே எப்படி என்று பெரியவர் கேட்டார். அதுதான் இவ்வளவுக்கும் காரணமானது. இப்பொழுது குளவிப்பூ கொடியை இருவர் கை நிறைய அள்ளி வந்து மந்தையில் போட்டனர்.
அப்படியும் துப்பிய நாற்றம் போகவில்லை. வாரிக்கையனை அழைத்துக் கொண்டு போன அவர் தோழர்கள் தனியே ஓரிடத்தில் அவரை உட்கார வைத்தனர். தும்மல் கொஞ்சம் கொஞ்சமாக நின்று அமைதியடைந்தார். கண்ணிலும் மூக்கிலும் நீர் கொட்டி நின்றது. எப்படி திடீரென இவ்வளவு தும்மல் வந்தது என கேட்டார். உடனிருந்த பெரியவர்கள் இருவரும் தும்மலுக்கெல்லாமா காரணம் சொல்ல முடியும் என்றனர். வாரிக்கையன் ஏற்கவில்லை. இடுப்பு துணியால் முகத்தை முழுவதுமாக துடைத்தபடி ஏதோ நடந்திருக்கிறது என்றார். உடனிருந்த பெரியவர்கள் இருவரும் இதில் என்ன நடந்திருக்கும் என்றனர். வாரிக்கையன் இதனை அப்படியே விட விரும்பவில்லை. எங்கும் வாரிக்கையன் பேச்சுதான் பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. மான்கறி, மிலாக்கறி என எவ்வளவு சுவையாக சமைத்து போட்டாலும் இந்த மணவிழாவின் பேச்சு வெற்றிலையை பற்றித்தான் என அவரிடமே வந்து கேலி பேசிவிட்டு போயினர். அதற்கெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. என்ன நடந்திருக்கும் என்பதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தவர் இறுதியில் அதனை கண்டறிந்தார். இலசுகளை மிகவும் கடிந்து கொண்டு ஓயாமல் வேலை வாங்கினார். நீலனின் உற்ற தோழன் புங்கனை மந்தையில் வைத்து காலையில் திட்டினார். அதனால் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து வாரிக்கையனை அதே மந்தையில் வைத்து வாரிவிட திட்டம் தீட்டினர். தும்மி இலையை பறித்து வந்து இவருக்கு கொடுக்கப்பட்ட வெற்றிலைக்குள் வைத்து கொடுத்துள்ளனர். தும்மி இலையையோ தும்மி பூண்டையோ சாப்பிட்டால் உடனடியாக தும்மல் வரும். கட்டுப்படுத்த முடியாதபடி வந்து கொண்டே இருக்கும். அதனால் தான் வாரிக்கையன் இந்த பாடுபட்டுள்ளார். நடந்ததை கண்டுபிடித்த வாரிக்கையன் தன்னுடைய வேலையை காட்ட முடிவு செய்தார். மந்தை பக்கமே போகாமல் ஊருக்குள் நுழைந்தார். பாவை விளையாட்டும் பந்து விளையாட்டும் விளையாண்டபடி சிறுவர் சிறுமியர் எங்கும் ஓடிக்கொண்டிருந்தனர். தாழ்வான மரக்கிளை தோறும் ஊஞ்சல் கட்டி பலரும் ஆடினர். வாரிக்கையனின் கண்கள் தேடின. வட்டாட்டத்தையும் கழங்காட்டத்தையும் தாய்மார்களின் துணையோடு குழந்தைகள் ஆடினர். அவ்விடத்தை கடந்து போகையில்தான் ஓங்கூர் மருத்துவன் கண்ணீர் பட்டான். அவனை சத்தம் போட்டு கூப்பிட்டார் வாரிக்கையன். அவன் அருகில் வந்தான். தனக்கு வேண்டியதை கேட்டார். மருத்துவர் அதிர்ச்சி அடைந்தான். இதை ஏன் இவர் கேட்கிறார் என்பது அவருக்கு புரியவில்லை. வாரிக்கையன் கேட்கும் பொழுது கொடுக்காமல் இருக்க முடியாது. சரி, ஏற்பாடு செய்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார். இனி மந்தை பக்கம் போவோம் என நடையை கட்டினார். மந்தைவெளி இரவு நடைபெறும் ஆட்டத்துக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது. வந்துள்ளதில் மனம் முடித்தவர்களும் மனம் முடிக்காதவர்களும் தங்கள் இணையோடு சேர்ந்து ஆடும் குரவை கூத்துதான் மணவிழா நிகழ்வின் உச்சம். இந்த ஆட்டத்தில் பங்கெடுக்கவும் இந்த காதற் கொண்டாட்டத்தை காணவும் தான் எல்லோரும் ஆர்வமாக இருப்பர். அதற்கான தொடக்க ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. வாரிக்கையன் கூட்டத்தின் ஓரமாகவே நடந்து மந்தையை நோக்கி வந்து கொண்டிருந்தார். இசை கலைஞர்கள் இரவு ஆட்டத்துக்கு தங்களை ஆயத்தம் செய்து கொண்டிருந்தனர். பகலில் இசைத்தது முக்கியம் அல்ல, இரவில் இசைக்கப் போவதுதான் முக்கியம். ஏனென்றால் இது ஆணும் பெண்ணும் இரு கூறாக பிரிந்து தங்கள் இணையோடு ஆடும் போட்டி ஆட்டம். தழுவித் துள்ளும் காதலுக்கு இசையே அடிப்படையாக அமைய வேண்டும். நள்ளிரவு நெருங்க நெருங்க ஆட்டத்தின் வேகத்துக்கு இசை கலைஞன் ஈடு கொடுத்தாக வேண்டும். அதற்கான ஆயத்தங்களில் அவர்கள் தீவிரமாயினர். வாரிக்கையன் மந்தை முழுவதையும் சுற்றி பார்த்தார். கபிலர் மந்தையின் வடபுறம் இருந்த மேட்டிலே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார். என்ன நடக்கிறது என்பதை அவரால் கண்டறிய முடியாது.
எனவே அவரால் ஆபத்து ஏதுமில்லை என முடிவு செய்த வாரிக்கையன் மந்தையின் முன்புற திண்ணையில் தேக்கன் உட்கார்ந்திருந்ததை பார்த்தார். தூக்கி வாரி போட்டது. தேக்கனை வைத்துக் கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. எதையும் கண்டறிவதில் கெட்டிக்காரன். எனவே இவனை மந்தையை விட்டு வெளியேற்ற என்ன வழி என்று சிந்தித்தார். அப்பொழுது அவரது கண்ணில் கட்டையர்கள் இருவர் தென்பட்டனர். ஆதிமலையின் வடகோடி அடிவாரத்தில் வாழ்பவர்கள் கட்டையர்கள். இருப்பதிலே மிக குள்ளமானவர்கள். ஆனால் மகா திறமைசாலிகள். வீரத்தால் புகழ் பெற முடியாது என உணர்ந்த அவர்கள் வித்தைகளை கற்று பெரும் புகழடைந்தனர். அவர்கள் ஊர் தலைவர்கள் இருவர் மட்டும் வந்துள்ளனர். பார்த்ததும் வாரிக்கையன் அவர்களை தனியே அழைத்து, திகைப்பூச்சி இருக்கிறதா? எங்கிருந்தாவது பிடிக்க முடியுமா என கேட்டார். இருவரில் மூத்தவர் சொன்னார், இருட்டிவிட்டதே, இனி எங்கு போய் தேடுவது? இளையவன் சொன்னான், வருகிற பொழுது அருகிருந்த குளத்தில் அது கத்தும் ஓசையை கேட்டேன். தீப்பந்தத்தோடு இருவரை அனுப்புங்கள், பிடித்து வருகிறோம் என்றான். பந்தத்தோடு இரண்டு இளைஞர்களை உடன் அனுப்பினார் வாரிக்கையன். வேட்டுவன் குன்றின் பின்புறச் சரிவில் சிறு குட்டை ஒன்று இருந்தது. கோடை காலமாதலால் நீர் மிக குறைவாகவே இருந்தது. அதை நோக்கித்தான் அவர்கள் நால்வரும் போனார்கள். திகைப்பூச்சி நண்டு வலைக்குள் தான் இருக்கும். சிறு சிலந்தியைப் போல சிறிய உடலமைப்பும் நீண்ட கால்களையும் கொண்டது. பார்த்தால் சட்டென தெரியாது. ஆனால் அது ஓசையை தெரித்துக் கொண்டே இருக்கும். தொலைவில் இருந்தும் கேட்கலாம். கட்டையர்கள் குட்டையின் அருகிற் போய் நின்றார்கள். திகைப்பூச்சியின் ஓசை வருகிறதா என உற்று கேட்டார்கள். ஓசையை அறிந்து அவ்விடம் போய் குத்த வைத்து உட்கார்ந்தனர். குறிப்பிட்ட நண்டு வலைக்குள் இருந்து அவ்வோசை வந்தது. பந்த வெளிச்சத்தை நன்றாக காண்பிக்கச் சொன்னார்கள். குளக்கரையோரம் சிறு நண்டு ஒன்று ஓடியது. அதனை பிடித்து முதுகோடு ஒரு நார்க்கயிற்றை கட்டினர். பந்தமேந்தியவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இவர்கள் என்னதான் செய்கிறார்கள் என்று உற்று பார்த்து கொண்டிருந்தனர். பிடிபட்ட நண்டினை ஓசை வந்த வலையின் அருகே விட்டனர். அது சொலவுக்குள் குடுகுடுவென ஓடியது. சிறிது நேரத்திலே நார்க்கயிற்றை மேலே இழுத்தனர். 2-3 திகைப்பூச்சிகளை கவ்விய கால்களோடு நண்டு மேலே வந்தது. அதனை பக்குவமாய் எடுத்து இடுப்பிலே இருந்த பைத்துணிக்குள் போட்டு முடிச்சிட்டுக் கொண்டனர். நேரமாகிக் கொண்டிருந்தது. கட்டையர்களை இன்னும் காணவில்லை என்ற பதற்றத்தில் இருந்தார் வாரிக்கையன். ஓங்கூர் மருத்துவன் அவர் கேட்டதை கொண்டு வந்து விட்டான். பெருமகிழ்ச்சி. உடனிருந்த இரு பெரியவர்களையும் அழைத்து அடுத்து செய்ய வேண்டிய வேலையை சொல்லி முடித்தார். கட்டையர்கள் இன்னும் வந்து சேரவில்லை. சற்றே பதற்றத்தோடு மந்தையில் போய் தேக்கனுக்கு அருகில் உட்கார்ந்தார் வாரிக்கையன். மந்தை வெளி முழுக்க ஆட்டத்தை காண பெருவட்டத்தில் மக்கள் உட்கார்ந்தனர். புங்கனின் தலைமையில் இளைஞர்கள் கூட்டமாய் களத்தை நோக்கி வந்தனர். இணையர்கள் எல்லாம் களத்துக்கு வரத் தொடங்கினர். ஆட்டம் நள்ளிரவு வரை நடக்கும். நேரம் ஆக ஆகத்தான் வேகம் கூடும். ஆண் சுற்றில் வேகம் கூடுதலாக இருக்கும். பெண் சுற்றில் குழைவு கூடுதலாக இருக்கும். இறுதிச் சுற்றில் இணையை பொறுத்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். தழுவியாடும் ஆட்டமாதலால் எதையும் முன் கணிக்க முடியாது. குரவை கூத்து என்பது மலை மக்களின் ஆதி நடனம். ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் தொற்றி ஆடுவதால் தொற்றியாடல் என்றும், தழுவி ஆடுவதால் தழுவியாடல் என்றும் இதற்கு பெயர் உண்டு. இணையர்கள் எல்லாம் களத்துக்குள் நுழைந்தனர். பார்வையாளர்கள் வழக்கம் போல் ஆண் பெண் என இரு கூறாக பிரிந்து ஆட்டத்தினை ஆதரித்து ஆர்ப்பரிக்க தொடங்கினர். முது பெண்களும் வேறு சிலரும் மணவிழா வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தனர். மணமகள் அவளது ஊரிலிருந்து இன்னும் அழைத்து வரப்படவில்லை. எனவே மணமகன் ஆட்டத்தை காணக்கூடாது.
கோடை வெக்கைக்கு தாகம் கடுமையாக இருக்கும். அதுவும் ஆடுபவர்களுக்கு விடாமல் வேர்த்து கொட்டும். எனவே ஆட்டக்காரர்களுக்காக ஆண்கள் பக்கமும் பெண்கள் பக்கமும் தனித்தனியாக பழச்சாறு கலந்து வைக்கப்பட்டிருந்தது. இசை கலைஞர்கள் ஒரு முகப்பறையையும் இரட்டை முகமுடைய இணைமுகப்பறையையும் முழங்கத் தொடங்கினர். கூட்டத்தினரின் ஆர்ப்பரிப்பு எழுச்சி கொண்டது. இளைஞர்கள் ஒரு பக்கமும் இளைஞிகள் ஒரு பக்கமுமாக களமிறங்கினர். புங்கனின் முகத்தில் மகிழ்வின் ஒளி வீசியது. மற்ற ஆட்டத்தை போல மெதுவாக தொடங்கி சீரான வேகம் கொள்ளும் ஆட்டம் அல்ல இது. இணையரின் வேகத்தை பொறுத்து சட்டென வேகம் கூடும். ஓர் இணை நெருங்கி ஆடிவிட்டால் போதும், மற்றவர்களும் நெருங்குவதற்காக ஆட்டத்தின் வேகத்தை கூட்டுவர். கால்களும் கைகளும் வேகம் கொள்ள பறை இசைப்பவனின் வேகம் அதற்கு முன்னே சென்றாக வேண்டும். முதற் சுற்று எவ்வளவு வேகமாக ஆடினாலும் அது தொடக்கம்தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். வாரிக்கையன் கைகளால் உத்தரவு கொடுத்து வேலையை தொடங்கச் சொன்னார். ஒரு பெரியவர் ஆண்கள் குடிப்பதற்கு வைக்கப்பட்டிருந்த பெரும் பானைக்குள் எதையோ போட்டுவிட்டு நகர்ந்து இப்பக்கம் வந்துவிட்டார். எல்லோரின் கவனமும் ஆட்டக்களத்தின் மீதே இருந்தது. உள்ளே போட வேண்டியதை போட்டாகிவிட்டது என்பது வாரிக்கையனுக்கு மகிழ்ச்சிதான். ஆனாலும் கட்டையர்கள் வந்து சேராதது கவலையை தந்தது. தேக்கன் விழிப்போடு இருந்தால் நாம் மாட்டிக்கொள்வோம் என்ற பதற்றத்தில் இருந்தார். முதற் சுற்று ஆட்டம் முடிந்தது. ஆடியவர்கள் பானைகளில் இருந்த பழச்சாற்றை அருந்தினர். ஆண்களின் பக்கம் இருந்த பழச்சாற்றில் வாரிக்கையன் கலக்கச் சொன்னது காமஞ்சுருக்கியை. அது இச்சையை சட்டென வற்றி போகச் செய்யும். உடலை வேகமாக களைப்புறச் செய்து தூக்கத்துக்கு கொண்டு செல்லும். காமஞ்சுருக்கி கலக்கப்பட்ட பழச்சாற்றை ஆண்கள் 4-5 குவளை குடித்துவிட்டு அடுத்த சுற்றுக்கு ஆயத்தமாயினர். இரண்டாம் சுற்று ஆண் இறங்கி ஆட வேண்டும். இசை கலைஞர்கள் ஆயத்தமானார்கள். புங்கனை நடுவில் நிறுத்தி கைகோத்து வட்டம் கொண்டது ஆண்களின் அணி. நீங்கள் ஆடி வாருங்கள் பார்ப்போம் என்று எதிர்பார்த்திருந்தனர் பெண்கள். கூட்டம் பெரும் ஆரவாரத்தை செய்து கொண்டிருந்தது. அப்போதுதான் கட்டையர்கள் உள்ளே வந்தார்கள். அவர்களை பார்த்த பின்தான் வாரிக்கையன் முகத்திலே மகிழ்ச்சி வந்தது. அவர்களை கையசைத்து மந்தை பக்கமாக வரச் சொன்னார். அவர்களும் அப்பக்கமாக வந்து யாரும் அறியாத வகையில் திகைப்பூச்சி இருக்கும் சுருக்கு பையை வாரிக்கையனின் கைகளில் ஒப்படைத்துவிட்டு நகர்ந்தனர். பெரும் ஆரவாரத்தோடு தொடங்கிய இரண்டாம் சுற்று நேரம் செல்ல செல்ல வேகம் கூடுவதற்கு பதில் மந்த நிலை கொள்ளத் தொடங்கியது. மந்தையில் தேக்கனுக்கு சற்று பின்னால் உட்கார்ந்திருந்த வாரிக்கையன் ஆட்டத்தை கண்டு அகமகிழத் தொடங்கினார். இசை கலைஞர்களுக்கு சற்றே குழப்பமானது. ஏன் ஆண்கள் வேகம் கொள்ள மறுக்கின்றனர் என்று சிந்தித்தபடியே இசையின் வேகத்தை கூட்ட முயன்றனர். தேக்கனுக்கு பின்னால் இருந்த வாரிக்கையன் சுருக்கு பையை தேக்கனின் முதுகுக்கு பின்புறமாக வைத்து அவிழ்த்தார். உள்ளே இருந்த திகைப்பூச்சி தேக்கனின் முதுகுப்புறமாக மேலே ஏறியது. கண்ணுக்கு தெரியாத அளவுள்ள அதன் கால்கள் மேலேறுவதை மனிதனால் உணர முடியாது. மேலேறிய அது கடித்துவிட்டு சிறிது நேரத்தில் செத்து போகும். திகைப்பூச்சியால் கடிக்கப்பட்டவர்கள் சிறிது நேரத்திலேயே திகைத்து போய்விடுவர். அவரால் வழக்கம் போல் செயலாற்ற முடியாது. எண்ணியதை பேச முடியாது. மறுமொழி சொல்ல முடியாது. ஒருவித மந்த நிலையில் திகைப்பு மாறாமல் அவ்வப்பொழுது சிரித்தபடி தலையாட்டிக் கொண்டிருப்பர். வேறெதுவும் செய்ய மாட்டார்கள். முதுகில் கடித்தவுடன் திகைப்பூச்சி சரிந்து விழுந்ததை உற்று கவனித்த வாரிக்கையன் இனி சிக்கலேதும் இல்லை என்ற முடிவுக்கு போனார். கூட்டத்தின் ஆரவாரம் பல மடங்கு அதிகரித்தது. அதற்கு காரணம் இளைஞர்களிடம் வேகம் போதாததால் சுற்றியுள்ள ஆண்கள் பெரும் குரலெடுத்து கத்தி அவர்களை உற்சாகப்படுத்த முயன்றனர். அப்பொழுது இன்னொரு பெரியவருக்கு கையசைத்து உத்தரவு கொடுத்தார் வாரிக்கையன். அப்பெரியவர் நேராக பெண்களுக்கான பழச்சாறு கலக்கப்பட்டுள்ள பானையில் எதனையோ போட்டுவிட்டு ஒதுங்கி வந்தார். ஆண்களின் ஆட்டத்தை காணும் யாருக்கும் கோபம் வரும். அந்த அளவு மோசமாக ஆடிக்கொண்டிருந்தனர். இசை கலைஞர்கள் முடிந்த அளவு வேகத்தை கூட்டி பார்த்தனர். ஒன்றும் நடக்கவில்லை. வழக்கமாக ஆண்களின் சுற்றில் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் பெண்கள் சிலர் தள்ளாடி விழுவதும் உட்கார்ந்து விடுவதும் நடக்கும். இன்று அது எதுவும் நடக்கவில்லை. இவ்வளவு மெதுவாக எவ்வளவு நேரம்தான் ஆடுவது என்று சலித்து போய் நிறுத்தினான் இசைக்கலைஞன். வழக்கமாக இசையை எப்பொழுது நிறுத்தினாலும் நிறுத்தாதே என்றுதான் குரல் வரும். ஆனால் இன்று விட்டால் போதும் என்ற நிலையில்தான் ஆடும் இளைஞர்கள் இருந்தனர். இளைஞர்கள் ஏன் இவ்வளவு களைப்பாக ஆடுகின்றனர் என்பது யாருக்கும் விளங்கவில்லை. இளைஞர்களுமே சற்று குழப்பத்துக்கு ஆளானார்கள். என்னாச்சு இவனுங்களுக்கு, வழக்கமாக இருக்கும் வேகத்தில் பாதி கூட இல்லையே என்று சிந்தித்தபடியே இரண்டாம் சுற்றினை முடிவுக்கு கொண்டு வந்தனர். ஆடுபவர்கள் மீண்டும் பழச்சாறு குடிக்க போனார்கள். இளைஞர்களின் பக்கம் பெரும் கூட்டம். நல்லா குடிச்சிட்டு தெம்பா ஆடுங்கப்பா என ஆளாளுக்கு முகந்து கொடுத்தனர். சிலர் புங்கனை வசைபாடத் தொடங்கினர். இளைஞர்களின் பக்கமும் நிறைய முகந்து குடித்தனர். இசைக்கலைஞன் மறு சுற்றுக்கு ஆயத்தமானான். ஆனால் நடுத்தர ஆண்கள் சிலர் தலையிட்டு, கொஞ்சம் நேரம் ஆகட்டும் பா, ஆடுறவங்க மிக களைப்பாக இருக்காங்க என்று சொல்லி ஆட்டத்தை காலந்தாழ்த்தினர். வாரிக்கையன் இதனை பார்த்து அகமகிழ்ந்து கொண்டிருந்தார். அவரின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த தேக்கன் அவ்வப்பொழுது சிரிக்கத் தொடங்கினார். நல்லா ஆடுங்கடா, தேக்கன் உங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு என்று சொல்லி மூன்றாம் சுற்றுக்கு இளைஞர்களை இறக்கினர் நடுத்தர ஆண்கள். இளைஞர்களை தொடர்ந்து இளைஞிகள் உள்ளிறங்கினர். இச்சுற்று பெண்கள் ஏறி பாடி ஆடும் சுற்று. களை கட்டும் கூத்து. காண்போரை ஆட்டத்தின் வழியே கிறக்கத்தை உருவாக்குவார்கள் இணையர்கள். இன்று அதே வேகத்தோடு அல்ல, வழக்கத்தை விட பல மடங்கு வேகத்தோடு உள்ளிறங்கியது இளைஞிகள் கூட்டம். ஏனென்றால் அவர்கள் குடித்த பழச்சாற்றிலே வாரிக்கையன் கலக்கச் சொன்னது காமமூட்டியை. அதனை நீரில் கலந்து ஒரு குவளை குடித்தாலே காதல் உணர்ச்சி உச்சத்தை அடைந்து படாத பாடுபடுத்தும். முதற் சுற்று ஆடிய களைப்பில் இளைஞிகள் ஒவ்வொருவரும் 3-4 குவளையை குடித்துவிட்டு உள்ளே இறங்கியுள்ளனர். எதிர்ப்புறமும் இளைஞர்கள் முழுவதும் காமஞ்சுருக்கியை எண்ணற்ற குவளை குடித்துவிட்டு வந்து நின்றனர். ஆட்டம் தொடங்கியது. பறம்பு நாட்டில் எந்த ஒரு மணவிழாவிலும் நடக்காத கூத்தாக இந்த குரவை கூத்து நிகழ்ந்தது. இளைஞிகள் தங்கள் இணை மீது தீரா காதலோடு களமாடினர். இளைஞர்களின் பாடு பெரும் பாடானது. எவனும் எவளுக்கும் ஈடு கொடுக்க முடியவில்லை. துவளும் கொடியாக ஆணும் நிமிரும் சுடராக பெண்ணும் இருந்தனர். என்னடா ஆச்சு உனக்கு என்று ஒவ்வொருத்தையும் தங்கள் இணையின் காதிலே கடிந்து கேட்டனர். என்ன கேட்டும் எதுவும் நடக்கவில்லை. இசைஞன் அடுத்தடுத்து வேகத்தை கூட்டிக் கொண்டிருந்தான். கை கோத்து நடுவிரல் பற்றி அணிவிரல் சேர்த்து ஆட வேண்டிய ஆட்டத்தை ஆட எவனுக்கும் தெம்பில்லை. ஆனால் எவளும் வேகத்தை குறைத்துக் கொள்ள முயலவில்லை. காதலையும் காமத்தையும் உயிர் கொள்ளும் உச்சத்துக்கு கொண்டு செல்லும் தெய்வ மகளாம் அணங்கு இறங்கி ஆடும் கடைசி கட்டம் தொடங்கியது. ஆண்களில் எவனாலும் களத்தில் நின்றாட முடியவில்லை. புங்கன்தான் முதலில் சரிந்தான். பெண்களின் ஆர்ப்பரிப்பு விண்ணை தொட்டது. பார்த்து கொண்டிருந்த ஆண்கள் தலை கவிழ்ந்தனர். மந்தையில் உட்கார்ந்து விண்ணதிர சிரித்துக் கொண்டிருந்தார் வாரிக்கையன்.
தேக்கனோ அவ்வப்பொழுது சிரித்துக் கொண்டிருந்தார். ஆட்டத்தின் இறுதிக்கட்டம் வந்த பொழுது ஈடு கொடுக்க முடியாத தம் இணையை தோளிலே தூக்கி ஆடினர் பெண்கள். இது மயிலாவின் மணவிழா, அப்படித்தான் இருக்கும். தூக்கி சுத்துங்கடி இவனுகளை என்று பார்த்திருந்த பெண்கள் கத்த சுற்றிய சுற்றில் சுருண்டு வதங்கினர் இளைஞர்கள். ஆட்டம் முடிந்ததும் விருந்து தொடங்கியது. எல்லோருக்கும் உணவு பரிமாறப்பட்டுக் கொண்டிருந்த பொழுது தொலைவில் இருளில் குதிரைகள் வந்து நின்றன. விருந்து ஏற்பாட்டில் இருந்த வேட்டூர் பழையன் குதிரையின் குளம்படி கேட்டு திரும்பினார். வந்திறங்கிய குதிரை வீரர்களை நோக்கி இருளுக்குள் நடந்து போனார் வேட்டூர் பழையன். அவர்கள் கீழ்திசை எல்லை காவலர்கள். வேட்டூர் பழையனை வணங்கிவிட்டு சொன்னார்கள், நெடுங்குன்றின் அடிவாரம் பாண்டிய நாட்டு வீரர்கள் படை தங்குவதற்கான பாடி வீட்டினை அமைத்துக் கொண்டிருக்கின்றனர். பறம்பின் குரல் ஒலிக்கும்.